தமிழக அரசு தமிழகத்திற்காக ஒரு வெளியுறவு கொள்கை ஒன்றை உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு திருமுருகன் காந்தி அவர்கள் பேசியிருக்கிறார். இந்த கோரிக்கையை நாங்கள் வந்து ஒரு 15 ஆண்டுகளாக நாங்கள் வைத்து கொண்டிருக்கிறோம். நமக்குன்னு சொல்லிட்டு ஒரு தமிழகத்துக்குன்னு சொல்லி ஒரு பிரத்யேகமான ஒரு வெளியுறவு கொள்கை வேணும். ஏன் அப்படின்னு சொன்னா, இப்ப இருக்கக்கூடிய இந்திய வெளியுறவு கொள்கை அப்படிங்கிறது வந்து குஜராத்தில் இருக்கக்கூடிய பனியாக்களுக்கும் பார்ப்பனர்களுக்குமானது. அவங்களுடைய ஒரு கூட்டுறவுல வந்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க கை மேலோங்கி இருக்கணும் என்பதற்காக உருவாக்கப்பட்டது. இதனால வந்து தமிழர்களுக்கு இதுல எந்த இடமும் கிடையாது, தமிழ்நாட்டிற்கு இதுல எந்த நல்லதும் நடக்க போவது கிடையாது. அதனால இதை வந்து நம்ம வேற ஒரு இதை வந்து தமிழர்கள் நலனை மையப்படுத்தி ஒரு வெளியுறவு கொள்கை என்பது உருவாக்கப்பட வேண்டும். அந்த வெளியுறவு கொள்கையினுடைய விஷயத்தை ஏற்றுக்கொண்டுதான் டெல்லி இயங்க வேண்டும். அப்படி ஒருவேளை டெல்லி இதற்கு வந்து மறுப்பு தெரிவித்தால் டெல்லியில் இருக்கக்கூடிய அப்புறம் அங்கிருந்து அவங்க வந்து இந்த டிஃபென்ஸ் காரிடர் வைக்கிறோம், இராணுவ தளம் அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அவைகளை இங்கு அமைக்க விடக்கூடாது, அவரை நம்ம வந்து விரட்டி அடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் அதில் பேசியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் தமிழர்கள் வந்து, அதாவது இந்த பிராந்தியத்துக்கே வந்து தமிழ் இனம் அவங்க தான் வந்து வல்லமை படைத்தவர்கள், வலிமை படைத்தவர்கள். அதனால வந்து இந்த தெற்காசியா முழுவதுமாக இதை வந்து பண்றதுக்கு வலிமை உள்ளவர்கள் தமிழர்கள் தான், தமிழர்கள் இல்ல, தமிழ் இனத்தினர் தான். அதனால இந்த இனத்தில் உள்ளவர்களுடைய கருத்து இதுதான் ஏற்கப்பட வேண்டும். இது வந்து வேல்முருகன் வந்து இதை வந்து இனி சட்டமன்றத்துல அவர் அதை பத்தி பேசுவார், சட்டசபையில அவர் பேசுவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த கோரிக்கைகளை அவர் வைக்க வேண்டும் என்றும் நான் ஆசைப்படுகிறேன் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம தமிழர்கள் தான் வந்து இப்போ எல்லா இடத்துலயும் இருக்காங்க, மலேசியா, சிங்கப்பூர், அங்க இருக்காங்க, இங்க இருக்காங்க. அதனால இந்த தமிழ் இனம்ங்கிறது ஒரு இனமாக பெரிய வல்லமை படைத்தது. இதுதான் வந்து இந்த மொத்தத்தையும் ஆள வேண்டியது இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறார்.
மொழிக்கும் இனத்துக்கும் வித்தியாசம் தெரியாமல்லாம் அவர் பேசல, கொடுக்கிற காசுக்கு சரியாக கூவியிருக்கார், அவ்வளவுதான். முதல்ல பிராமணர்கள் பனியாக்கள் சேர்ந்து ஏற்படுத்தியது. என்ன காழ்ப்பு இவருக்கு இன்னும் திமுக மேல இருக்குன்னு புரியல. திமுக ஆட்சி வந்தப்பறம் அவர் நல்லா தான் கவனிச்சு வச்சுக்கிட்டு இருக்காரு, ஒன்றும் தப்பு இல்லை. அவர் சொல்றதுல ஒரு பின்னணியை நீங்க புரிஞ்சுக்கணும். மெட்ராஸ்ல ஆழ்வார்பேட்டையில ஒரு செப்பேடு கிடைச்சது. இந்த செப்பேடு என்பது நாகபாசத்தார் சமுதாயத்தை பற்றிய ஒரு செப்பேடு. நாகபாசத்தார் சமுதாயம்னா நம்ம கருணாநிதி சமுதாயத்துக்கு நாகபாசத்தார் சமுதாயம்னு ஒரு பேர் இருக்கு. அதுல ஒரு வரி இருக்கு அந்த செப்பேட்டு, நாலு முகத்திலே தோன்றிய நாகபாசத்தாரும் அப்படின்னா அந்த சமுதாயம் முகத்தில் தோன்றியது, அதாவது பிராமணர் அப்படிங்கிறார். அப்போ கருணாநிதி எந்த சமுதாயம்?
நாகபாசத்தார் சமுதாயம்.
நாகவாசத்தார் சமுதாயம்.
ரைட்டா? அடுத்தது பனியா அப்படின்னு சொல்றார். அப்ப ரொம்ப பவர்ஃபுல் மினிஸ்டரா யூபிஏல தமிழகத்தை சேர்ந்தவர் ஒருத்தர் அங்க இருந்தார்னா அவர் பேர் என்ன? நம்ம ப. சிதம்பரம் அண்ணன்.
ஆமா ஆமா,
சரிதானே? அவர் செட்டியார்னு அவரை சொல்லிக்கிறாரு. ஆனா அந்த சமுதாயத்துல யாரும் அதை ஏத்துக்கல, அது வேற. அப்ப இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து, அதாவது தமிழ் பனியாவும் தமிழ் பார்ப்பனரான இந்த கருணாநிதியும், இவங்க ரெண்டு பேரும் அவர்கள் உள்நோக்கத்துடன் செய்த காரணத்தினால் 2009 இலங்கையில் தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள். சரியா?
கண்டிப்பா சரிதான்.
சரிதானே? அப்போ தமிழ்நாட்டுக்கு குஜராத்தி பாப்பான் பனியாவனால பிரச்சனையா, தமிழ்நாட்டு பாப்பான் பனியாவனால பிரச்சனையா?
கேள்வி வருது.
கேள்வி வருது இல்லை? அப்ப அவர் சொன்னது சரி, இந்த பனியா பாப்பான் கூட்டணிங்கிறது சொன்னது கரெக்ட். ஆனா எந்த பனியா எந்த பாப்பாங்கிறது தான் பிரச்சனையே. அதைத்தான் குஜராத் மாத்தி சொல்லி விட்டாரு. ஏன்னா மாத்தி சொல்லியிருப்பாங்களா இருக்கும் மேல இருக்கிறவங்க. ஏன்னா யார்கிட்ட வந்து, ஏன்னா his masters voice தானே, அதனால அவங்க மாஸ்டர்கள் இப்படி தான் சொல்லுன்னு சொல்லியிருப்பாங்க. அதனால இவர் சொல்லிட்டு போட்டாரு. அதுக்கப்புறம் இந்த காம்பினேஷன் இருக்கிற காலத்துல தான் ஒரு 4 கிறிஸ்தவ மீனவர்கள் இந்த போதை கடத்தினதுல மாட்டினாங்க. எங்க போய்? சிலோன்ல.
ஷிரோன்.
சிலோன்ல போதை கடத்தினான்னா தூக்கு தண்டனை,
ம்
அங்க மரண தண்டனை விதிக்கப்பட்டது. யார் ஆட்சியில? ராஜபக்சே ஆட்சியில.
ம்
அப்ப அந்த ராஜபக்சே ஆட்சியில அந்த மரண தண்டனை விதிக்கக்கூடிய நேரத்துல இந்த தமிழர்களை எல்லாம் கொன்னாங்கல்ல அந்த ராஜபக்சே கூட்டம். அப்போ அவங்க வீட்டுல போய் உட்காந்து டீ காப்பி எல்லாம் குடிச்சிட்டு வந்தது யாருன்னா அந்த நாகபாசத்தார் மகளான கனிமொழி அவர்களும் அவர்கள் கூட்டணியில் இருந்த கட்சியை சார்ந்த, அதாவது நான் சொன்ன அந்த பனியா ஒருத்தர் சிதம்பரம் கட்சி கூட்டணிக்காரர்கள், இவர்கள்லாம் அங்க போய் காப்பி குடிச்சிட்டு வந்தாங்கல்ல.
ஆமா ஆமா ஆமா.
அவங்க கூட இன்னொருத்தரும் போனார். நம்ம கள்ளக்குறிச்சி கரடியும் கிளம்பிச்சு. ஒருத்தர் மது ஒழிப்புன்னு ஒருத்தர் கள்ளக்குறிச்சியில ஒரு கரடி விட்டாரு, அவர் பேர் என்ன? திருமாவளவன்.
திருமாவளவன்.
அவரும் சேர்ந்துங்கிறது அங்கே போனார். அம்புட்டு பேரும் இங்கிருந்து போனீங்க. என்ன இங்கே இம்புட்டு பேரும் அங்கே போய் காப்பி குடிச்சுக்கிட்டு கொன்னதெல்லாம் நான் கொன்னேன் பாத்தியான்னு அவன் பெருமையா சொன்னதை வந்து கும்பிட்டு கேட்டுக்கிட்டு வந்தேங்களே, இந்த 4 தமிழனை வெளியில விடணும்னு சொன்னீங்க அன்னைக்கு கோரிக்கை வச்சியா?
ம் ம்
அப்ப இவங்களுக்குள்ள எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ், அதாவது இவங்களுக்குள்ள இந்த திராவிடம் இந்த பாலிசியில உன்னால மீட்க முடியல. ஆனா நீ சொல்லக்கூடிய அந்த குஜராத்துக்காரன் இருக்கானே, அவன் இந்த 4 பேரையும் மீட்டு திருப்பி கூட்டு வந்துட்டான் இந்தியாவுக்கு. வந்தானா இல்லையா?
ஆமா.
அப்ப தமிழனுக்கு உபயோகப்பட்டது குஜராத்துக்காரன் பாலிசியா உங்கூர் பாலிசியா?
அம்புட்டு பேரையும் சுட்டு கொன்னான். நீ எல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த பாலிசி இருக்கும்போது. இன்னைக்கு தொடர்ந்து அங்கே உள்ள தமிழர்களுக்கு இன்னைக்கு வந்து குரல் கொடுத்து இன்னைக்கு அதுக்கப்புறம் ஒன்றும் கிடையாதுங்க. நம்ம ஆளுங்கிறது அந்த பக்கம் கடலுக்கு மீன் பிடிக்க போகும்போது பிரச்சனை வருதுன்னு அரெஸ்ட் பண்ணுறான், வர்றான்.
ஆமா.
யூபிஏவோடு 10 வருஷத்துல எவ்வளவு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள், என்டிஏ ஆட்சியில் எவ்வளவு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள், கணக்கு போடுமா? அப்ப யாரு திராவிடம் போடக்கூடிய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் பாலிசி தமிழனை பாதுகாத்துதா, இல்லைன்னா ஹிந்துத்துவா கொடுத்த பாலிசி காப்பாத்திச்சா? அலட்சி ஒருத்தன் என் பேருன்னா இங்கிருந்து ஒரு நம்ம சிவகங்கை பக்கத்துல இருந்து ஒரு பாதிரியார் தாலிபான் ஊர்ல போய் மதம் மாத்த போனான் ஆப்கானிஸ்தான்ல. அவன் பேர் டக்குன்னு ஞாபகம் வரல.
ஆப்கானிஸ்தான்.
அவன் என்ன பண்ணிவிட்டான், அவன் பிடிச்சி உள்ள தூக்கி போட்டான். அவனை மீட்டெடுத்தது யாரு?
மோடி அரசாங்கம்.
மோடி அரசாங்கம். அப்ப தமிழனை மீட்டது யாரு?
மோடி அரசாங்கம்.
மோடி அரசாங்கம். அப்புறம் உலகம் முழுக்க என்று தமிழர்கள் பரவி இருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், முதல் கேள்வி, இந்த உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள், அதாவது உலகத்துல எல்லா ஊர்லேயும் கோலாலம்பூர் தமிழ் சங்கம், நியூயார்க்கில் தமிழ் சங்கம் இருக்குது, கலிஃபோர்னியாவில் இருக்குது, எல்லா உலகத்துல எல்லா நாட்டிலையும் தமிழ்ச்சங்கம் இருக்கும். இந்த திருமுருகன் காந்தி சீமான் குரூப்புக அந்த சங்கத்தை கைப்பற்றுறதுக்கு முன்னாடி வர இந்த சங்கங்கள்ல தேவாரம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஊர்ல உள்ள சங்கங்கள்ல வந்து தமிழ் வகுப்புகள் நடத்தப்பட்டு வந்தது. என்னைக்கு உங்க குரூப் இங்கெல்லாம் கால் வச்சதோ இன்னைக்கு அங்க ஏதாவது ஒரு இடத்துல இந்த மாதிரி பாரம்பரியமாக மொழியில் அவர்களுக்கு ஒரு பயிற்சியோ ஏதாவது கொடுக்கப்பட்டதா?
இல்லை.
இன்னைக்கு பாதி தமிழ்ச்சங்கம் நாசம் போயாச்சு இந்த கூட்டங்கள்லாம் அங்க போய் சேர்ந்து. ஏண்டா உனக்கேக்கு வெளியுறவு கொள்கை, உன் உள்நாட்டு கொள்கையை பாரு. 67ல திமுக ஆட்சிக்கு வந்தது. இப்ப நம்ம 2024ல இருக்கோம். ஹிந்தி பேசாத மாநிலங்களில் தாய்மொழி எழுத தெரியாத மாணவர்கள் அதிகம் இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. ரிப்போர்ட் இருக்கா இல்லையா?
இருக்கு.
தமிழ்நாட்டில் உள்ள பயலுகளுக்கு ஒரு தமிழ் கூட எழுத தெரியல இன்னும் வருத்தப்பட்டது உங்க பக்கத்துல இருக்கிற ஆளுங்க தானே. நீங்க ஒரு நக்சல் ஒரு ஜட்ஜை கையில பிடிச்சிக்கிட்டு நடந்தீங்களா, கொஞ்சம் ஹரி பரந்தாமன் ஒருத்தர், அவர் தான் சொன்னாரு தமிழ் வழி கல்வியே இப்போ ஒழிஞ்சு போச்சுயா தமிழ்நாட்டில்னு 2010ல.
ஹரிபரந்தாமன். ஆமா
இது அந்த நம்ம பச்சையப்பன் காலேஜுக்கு எதிர்க்க இருக்கிற அந்த கிறிஸ்தவ பள்ளிக்கூட புத்தக கண்காட்சியில பேசினாரு. பேசும்போது இந்த கொள்கையெல்லாம் அமைக்கணும்னு கோரிக்கை வைக்கிறாரு. உங்க கூட்டத்துல தானே ஈரோடு தமிழன்பன் இருந்தாரு, உங்க கூட்டத்துல தானே அவ்வை நடராஜன் இருந்தாரு. இவர் ரெண்டு பேரும் நீங்க என்ன சொன்னாங்க, இல்ல ஆங்கில கல்வியினால்தான் பிரயோஜனம் உண்டு, தமிழ்னால எந்த பிரயோஜனம் இல்லைன்னு அன்னைக்கு பேசினாங்களா இல்லையா?
ஆமா.
உன்னால தமிழுக்கு எங்க பாதுகாப்பு? தமிழ் அழிச்சதை தவிர நீ என்ன பண்ணியிருக்க இன்னைக்கு வர? போய ஜல்லிக்கட்டை ஒழிச்சது யாரியா? ஜல்லிக்கட்டை ஒழிச்சது யார் அரசு?
இவங்க அரசு தான்.
காங்கிரஸ் திமுக கூட்டணி அரசு தானே.
காங்கிரஸ்
அப்ப நான் சொன்னேன் இதே இந்த பிராமண பனியா தானே, இந்த நாகபாசத்தை செட்டியார் இந்த காம்பினேஷன் தானே.
ம்.
ஏன் ஜாகிரபியை மாத்திர? ஆமா ஐயா, நாகபாசத்தார் கருணாநிதி என்ற பார்ப்பனரும் இந்த பனியா சிதம்பரம் என்ற பனியாவும் இருந்த கூட்டாட்சியில் இதெல்லாம் ஒழிக்கப்பட்டது உண்மைதான். அதுக்கே குஜராத்தை கொண்டு வர தமிழ்நாடுன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன பயம்? ஏன்னா இங்கிருந்து கலெக்ஷன் வராதுன்னு பயமா? இன்னைக்கு மோடி ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் உலகம் முழுவதும் திருவள்ளுவர் சென்றிருக்கிறார், சங்க இலக்கியங்கள் உலகம் முழுக்க சென்றிருக்கிறது, பல பல பல்கலைக்கழகங்கள்ல திருக்குறள் பேர்ல சேர் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இது எல்லாம் வந்து இன்னைக்கு இந்த மோடி ஆட்சியில வந்ததே தவிர இதற்கு முன்னாடி இருந்த கருணாநிதி சிதம்பரம் அந்த பிராமின் பனியா டைட்டில் வரவில்லை. அதனால சொன்ன காம்பினேஷன் சரி, ஆனா அதுக்கு அடிச்ச அட்ரஸ் தான் தப்பு. அந்த அட்ரஸை இந்த பக்கம் திருப்பி விட்டுருக்கணும். ரெண்டாவது இதோட இன்டென்ஷன் என்னன்னு பாருங்க. மத்திய அரசுக்குள்ள எந்த டிஃபென்ஸ் ப்ராஜெக்ட் ஆனாலும் நாம் எதிர்க்க வேண்டும்.
ம்.
அப்ப இது என்னன்னா இந்த தமிழுங்கக்கூடிய ஒரு உணர்வை கொண்டு வைத்து நீ இந்தியாவுக்கும் உனக்கு சம்பந்தம் இல்லை என்ற பிரிவினைவாதத்தை முன்வைப்பது. இதுதான் இதோட அடுத்த ஒரு பரிணாமம்.
அடுத்த
இதற்கான பில்டப் தான் அதுக்கு முன்னாடி சொன்னதெல்லாம். இந்த வெளியுறவு கொள்கை மாதிரி வெளியுறவு கொள்கைன்னு வரணும்னா அப்ப அது ஒரு தனி நாடு. அப்போ உனக்கு எதிரி யாரு? இந்தியா என்பது உனக்கு எதிரி. இதை வந்து கொண்டு வர்றதுக்காகத்தான் இந்த கோர்வையான பேச்சு. அப்ப கொண்டு வரும்போது என்ன அப்படின்னு சொன்னா, அது பாத்தியா அங்கிருந்து 2000 கிலோமீட்டர்ல மிசைல் அடிச்சிடலாம், அந்த பக்கம் அமெரிக்காக்காரன் கப்பலை நிறுத்த முடியாது.
ஆமா.
அவன் கப்பலை நிறுத்தணும்னா இந்த பக்கம், அதாவது கிழக்கு பக்கம் தான், இந்தியாவுக்கு கிழக்கு பக்கம் தான் கணக்கு கப்பலை நிறுத்த முடியும்.
அது இதோட இந்த இஸ்ரேல் சண்டை அதோட கோர்த்து.
இஸ்ரேல் சண்டை அதோட கோத்து. அப்ப என்ன, நீ துலுக்க பயங்கரவாதிக்கு அவன் அதான் சொல்லிக்கிட்டு இருக்கான். அவன் என்னன்னா இந்தியா அழியணுங்கிறான். அதுக்கு அவன் 2 ஹதீஸை சொல்லிக்கிட்டு இருக்கான். எர்டோகன் சொல்றான் இந்தியாவை ஒழிக்கணும்,
ஆமா.
இந்தியாவை ஒழிச்சா தான் நமக்கு வெற்றி பெற முடியும், அதுதான் ஜிஹாத் அப்படின்னு பாகிஸ்தான்ல இருந்து 2-4 பேர் பேசிக்கிட்டு இருக்கான்.
சொல்றான்.
இதெல்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. முன்னாடி ஒரு 3 நாள் முன்னாடி இந்த பாகிஸ்தானுக்கு வந்திருக்காங்க தான் ஜாக்கீர் நாயக்குன்னு ஒரு பையன்.
ஆமா.
அவன் சொல்றான் உலகத்துக்கு அமைதிக்கு ஒரே ஃபார்முலா தான் என்ன, உலகத்தை துலுக்க மட்டும்தான் இருக்கணும். சரி, அது அந்த ஃபார்முலாவையாவது ஏத்துக்க முடியுதா? ஏன்டா நீங்க இருக்கிற நாட்டில் தான்டா மாறி மாறி வெட்டி செத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா.
அவன் அப்படி ஒரு ஃபார்முலாவை கொடுக்குறான். இவன் உடனே இவன் இணைக்கிறான். அதனால தான் இங்கிருந்து இவனுக்கு மிசைல் அடிக்கிறதுக்கு அவனுக்குள்ள கப்பலுக்கு பாதுகாப்பு வேணும் என்பதற்காக இந்த பக்கத்து, அதனால நீ டிஃபென்ஸ் இதெல்லாம் செய்து போடாத. அப்ப என்னன்னா இந்த இவங்களுக்குள்ள இந்த பிரிவினைவாத கூட்டத்துல துலுக்கணையும் சேர்த்துக்கிறது. ஸோ இந்த பேச்சுக்கு பின்னாடி எவ்வளவு கிரைம் இருக்குன்னு பாருங்க. இந்த அம்புட்டுமே சதி.
அதனாலதான் என்ன, நான் ஆரம்பத்திலிருந்தே நான் சொல்லக்கூடியது என்னன்னா, பலரை வந்து நம்ம லூசுன்னு நினைக்கிறோம். இதெல்லாம் லூஸ் இல்லை. இந்த ராகுல் காந்தி இதெல்லாம் வெனமஸ்.
ம்.
அப்போ இந்த பேச்சை பேசிவிட்டு இதுவரை ஏன் இவர் மேல் நடவடிக்கை எடுக்கல? ஏண்டா ஒரு விஷயத்துல உறுதிப்பட தகவல் இல்லை, இருந்தால் நான் டியூட்டு போட்டிருப்பேன்னு மோகன் ஒரு டைரக்டர் எழுதினாரா, போலீஸ்காரன் போய் அரெஸ்ட் பண்ணி போட்டு எங்க வச்சிருக்கேன்னு தெரியாம சோறு தண்ணி வாங்கி கொடுக்காம வண்டியில வச்சு சுத்தி இருக்காங்க. இந்த இது ஒரு பிளாட்டன்ட் ஆன்டி நேஷனல். இது ஏன் இதுவரை போலீஸ்காரன் அரெஸ்ட் பண்ணல?
கரெக்ட்.
பண்ணியிருக்கணும்ல.
நிச்சயமாக.
150 பேர் 200 பேரை கொண்டு ஏர்போர்ட்டுக்கு பண்ணல அந்த ஒரு மகாவிஷ்ணு அரெஸ்ட் பண்ணதுக்கு நானே ஸ்டேஷன்ல வந்து சொல்றேன்னு சொன்னேன்.
ஆமா.
இப்போ இதுக்கு மேலே ஏன் எந்த நடவடிக்கையும் எடுக்கல? இப்போ இதை ஏதாவது நம்ம கோத்து பார்க்கணும்னா, இப்போ வந்து மெட்ராஸில் மெரினாவில் நடந்த ஏர் ஷோ இந்த மாதிரி நீங்கள் ஏன் நடத்துறீங்க? நடத்துறதுக்கு தான் நம்மளால முடியல இல்லைன்னு கனிமொழி சொல்லுது. அப்போ இந்தியாவோட பவரை ஷோகேஸ் பண்ணாதே கனிமொழியோட ஸ்டேட்மெண்ட். சரிவர உதவிகள் செய்யவில்லை மக்களுக்கு, 5 பேர் செத்ததை போய் என்கிட்ட வந்து இது பெரிய விஷயமா கேட்குறேன்னு ஒரு மந்திரி சொல்றாரு. டிஃபென்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயம் இன்னைக்கு இவர் பேசக்கூடியது, இன்றும் இவர் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை அப்படின்னு சொன்னா இந்த பிரிவினைவாதத்துக்கு தமிழக அரசு உடந்தையாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு அரசு இன்னும் இந்த நாட்டில் தொடர வேண்டுமா? இது தேசத்தின் பாதுகாப்புக்கு இது ஒரு அச்சுறுத்தலாகாது. இன்னைக்கு காஷ்மீர்ல பஞ்சாப்ல நடக்கக்கூடிய விஷயத்தை தமிழகத்தில் நடத்த வேண்டும் என்பதற்கு வேலை செய்யக்கூடிய இந்த தீய சக்திகளுக்கு ஆதரவாக ஒரு மாநில அரசே செயல்படுகிறது என்றால் எப்படிப்பட்ட ஒரு ஆபத்தில் தமிழகம் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.